தமிழ் மொழி காத்த ஞான பழம் கேட்ட குழந்தைய அப்பனுக்கு பாடம் சொல்லி ஆறு வடை ஆட்சி செய்யும் ஏசாமி முருகனையா வெற்றிவேல் முருகனுக்கு முருகைய சின்ன சின்ன முருகையான முருகைய குஞ்சி குஞ்சி தமிழ் பேசோ சிந்தில் படிவேலவஞ்சி குஞ்சி தமிழ் பேசோ சிந்தில் வடிவேலவ சின்ன சின்ன முருகைய சுப்பிரமணிய சுவாமி என்பார் கார்த்திகேயன் என்பார் சுவாமிநாதன் அமுதன் என்பார் பாலசுப்பிரமணியன் என்பார் கருணாகரன் என்பார் கதிர்காமக்கந்தன் என்பார் கதிர்வேல சுவாமி என்பார் சேனாதிபதி என்பார் கதிர்வேலன் என்பார் என்பார் சூரனை கூறு போட்டவனா சுனாமியை விரட்டிவிட்டவனா கொடுத்த பொக்கிஷமா ஜாமிரதப் பிரியனாம் சுவாமியாம் அப்படிப்பட்ட முருகனவன் ரொம்ப சின்னவனா சுவாமி தமிழ் செல்வன் என்பார் சத்குண சீலன் என்பார் மயூர வாகனன் என்பார் மருதமலை ஆண்டவன் என்பார் சென்னிமலை சுவாமி என்பார் சிவன்மலை வேலா என்பார் ஞானபடி வேலன் என்பார் வேலாயுத சுவாமி என்பார் தேவாதி தேவன் என்பார் கந்த குரு என்பார் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க வெள்ளை கனெக்ட் பண்ணிடுங்க